ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்கள் நேம் சொல்லுங்கள், உங்கள் ஷாப் பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் Sai Balaji. Srishti Oli devotional shop நம்ம shop. Via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar மெயின்ல சர்வீஸ் ரோட்ல ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல எஃப் செவன் ஜிம்முக்கு கீழே தான் நம்மளோட ஷாப் இருக்கு.
ஓகேங்க
காலையில பத்து மணிக்கு கடை திறக்கிறோம். நைட் ஏழு மணி ஒன்பது மணி வரையும் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை.
ஓகேங்க. நம்ம ஷாப்பில் என்னெல்லாம் கிடைக்கும்?
நம்ம ஷாப்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட எல்லா பொருளுமே இருக்கு. முதல் விஷயம், எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரி, தீர்க்கவே முடியாத பிரச்சனையா இருந்தாலும் நம்ம ஷாப்பை முழுமையா நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கான தீர்வு இந்த ஷாப்ல நிச்சயமா கிடைக்கும். மூணே விஷயம் தான் மெயின் கேட்டகரி: மணி, மந்திர, ஔஷதம். மணின்றது அதிர்ஷ்ட கற்கள், மந்திரம்ன்றது எந்திரங்கள், அதுல வரக்கூடிய வடிவங்கள், அப்புறம் ஔஷதம்ன்றது மூலிகை. ஸோ நம்ம இந்த மூணு விஷயத்தை தான் வச்சு நம்ம ஷாப்பா பண்ணியிருக்கோம். சித்தர் முறையில மணி, மந்திர, ஔஷதத்தை வச்சு தான் பண்ணியிருக்கோம்.
சூப்பருங்க. ஒன் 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 பார்த்துடலாங்களா?
பார்க்கலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஔஷதம் மூலிகையில தான் பார்க்க போறோம். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தெட்டு மூலிகையில காம்போ இருக்கு. ஆயில், அதுக்கப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் இருக்கும். ஸோ நாற்பத்தெட்டு நாள் இதை பயன்படுத்தினாங்கன்னு சொன்னோம்னா அவங்களோட வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றத்தை பெற முடியும். அது காம்போலையும் இருக்கு, தனிப்பட்ட முறையில இருக்கு.
ஓகே
இது வந்து பரிமுகம் காம்போன்னு சொல்லுவாங்க. கேரளால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீரக தண்ணின்னு சொல்லிட்டு இதை குடிப்பாங்க.
ஓகே
ஸோ இதை குடிக்கிறதுனால நல்ல ஃபேஸ் க்ளோ, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜீரண சக்திகளை அதிகரிச்சு கொடுக்கும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பதினாறு மூலிகை, கருவெல்லப்பொடி, இதுவும் ஒரு காம்போல இருக்கு. இது மாதிரி பயன்படுத்தலாம். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா திருவோடெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. பியூர் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி திருவோடு நம்ம கிட்ட இருக்கு, அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் திருவோடு பூஜை பண்ணது. ஸோ இது என்னன்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா டிஃப்யூசர், டிஃப்யூசர்ன்றது பச்சை கற்பூரம் போட்டு அதுல வந்து நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை ஆயிலை வச்சு பண்றது. நான் உள்பட இதுதான் பயன்படுத்துறேன். ஸோ இந்த டிஃப்யூசரும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா கம்மி இருப்பு தைலம், எப்பேற்பட்ட இது காரிய தடையா இருந்தாலும் விளக்கத்துக்கு கம்மி இருப்பு தைலம், சப்தகன்னி மூலிகை தைலம், தோஷ நிவர்த்தி ஆயில், அதே மாதிரி முடிச்சுகள்லாம் நம்ம கிட்ட இருக்கு. வெட்டிவேர் விநாயகர் இருக்காரு. ஸோ சோப்புலாம் வந்து நம்மளே கையில ரெடி பண்ண ஹேண்ட்மேட் சோப் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சொரக்கா உண்டியல் நம்மளோட ஷாப்போட ஸ்பெஷல். இது வரைக்கும் சொரக்கா உண்டியல காசு சேர்த்த யாருமே தோத்து போனதா சரித்திரமே இல்லை. நாற்பத்தெட்டு நாள் அவங்க பணத்தை மட்டும் சேர்த்துட்டாங்கன்னா போதும், அதுவும் ஒரு காம்போல இருக்கும். நம்மளோட கடையில நல்ல நறுமணத்தை கொடுக்கக்கூடிய சந்தனாதி தைலம், சாம்பிராணி தைலம். சந்தனாதி தைலம் பயன்படுத்தும் பொழுது லக்ஷ்மி, குபேரன், அதுக்கப்புறம் பெருமாளோட வசீகரம் கிடைக்கும். சாம்பிராணி தைலம் பயன்படுத்தும் பொழுது சாம்பிராணி வாசனை மட்டும் இல்லாம நம்ம எந்த தெய்வத்தை உபாசனை பண்ணுமோ அந்த தெய்வம் நமக்கு வசீகரமாகும். அதோட விலையெல்லாம் பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் தான் வரும். சந்தனா தைலம் அறுநூறு ரூபாய், சாம்பிராணி தைலம் அறுநூறு ரூபாய் தான் வரும். பொற்கூட தீபம், லக்ஷ்மி தேவியை நம்ம வீட்டுக்கு ஆவாகனம் பண்ணி நம்ம வீட்டுல இது பண்றதுக்கு பொற்கூட தீபம் இருக்கும். விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கு தீபத்துல ஒரே ஒரு பிஞ்ச் போட்ட போது ஐஸ்வர்ய பொடின்னு பேரு முந்நூறு ரூபாய் தான் வரும். ஸோ நல்ல நறுமணம் லக்ஷ்மி வசீகரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பாத்தீங்கன்னா எல்லா விதமான பொருட்களும் இருக்கும். ஸோ நறுமணத்தை தரக்கூடிய வீடு துடைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு மாப் பண்றதுக்கு நறுமணம் தரக்கூடிய ஆயில், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காம்போல எடுக்கிறோம் அப்படின்னம்னா ஐம்பது ரூபா டிஸ்கவுண்டோட உங்களுக்கு ஐநூறு ரூபா வரும். தனிப்பட்ட முறையில் எடுக்கணும்னா இரநூத்தி ஐம்பது முந்நூறு ரூபாய் இந்த ரேஞ்சில் வரும். ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அதே போல நம்ம பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அறுபத்தி நாலு பிரச்சனைக்கு அறுபத்தி நாலு மூலிகை தைலங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். ஸோ எங்கேயுமே பார்க்க முடியாதது வந்து பாத்தீங்கன்னா இந்த கருப்பு ஏலக்காய். ஏலக்காயில வந்து பச்சை கலர் தான் பார்த்துருப்போம். இந்த கருப்பு ஏலக்காய் இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது ரூபா தான் வரும். இதுல பச்சை கற்பூரத்தோட போட்டு வைக்கும் பொழுது லட்சுமி தேவியோட அனுகிரகம், குபேரன் லட்சுமி கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெந்தயம், எல்லாரும் வெந்தயம் கலர் பார்த்துருக்கோம், பிரவுன் கலர்ல இருக்கும். ஆனா நம்ம கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா கருப்பு வெந்தயம். இந்த கருப்பு வெந்தயம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்குரியது. இதை எப்படி பூஜை பண்ணணும், இதை என்ன பண்ணணுன்றதை நம்ம நேர்ல கேட்கும்போது சொல்லலாம். இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் வரும். சண்டி பஸ்பம், சண்டி ஹோமம் பண்ண பலன் வந்து முழுமையா தரக்கூடியது. இந்த பஸ்பத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வத்தோட ஆற்றலை பரிபூர்ணமா பெறக்கூடியது. எழுநூறு ஸ்லோகம் பதிமூணு அதே சண்டி, அந்த சண்டி ஹோமம் பண்ண பஸ்பம் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே போல அறுபது ரூபாய் தான் பஞ்சகவ்ய பன்னீர். எப்பேற்பட்ட நம்மளோட வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போகக்கூடிய பஞ்சகவ்ய பன்னீர் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இதோட நறுமணம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மைண்ட் ப்ளோவிங்கா இருக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தெய்வ வசை குழம்பு, ராஜவசை குழம்பு, இந்த நம்ம கிட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய குழம்பு வகைகள் எல்லாமே இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பியூர் ஒரிஜினல் சந்தனம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ நல்ல நறுமணம் இருக்கு. இதே மாதிரி ஜவ்வாது பவுடரும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ வேணுன்றவங்க கால் பண்ணி நம்ம வந்து வாங்கிக்கலாம். பச்சை குங்குமம் இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இந்த இடத்துல வரும்பொழுது ஃபுல்லாவே பாக்ஸ் ஐட்டம்ஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரேம்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா தனவசியம் ஜனவசியம் கொடுக்கக்கூடிய இந்த ஃப்ரேம் மட்டும் ஒரு வீட்டுல இருந்துச்சுன்னு சொன்னோம்னா பொன் பொருள் செல்வ செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். இது எப்பேற்பட்ட திஷ்டி தோஷத்தை எடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரேம் இது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து குறை கந்திஷ்டி எடுத்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா விக்னங்களை கலைஞர் விநாயகர் எந்திரமும் அதுக்கான சங்கும் வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சண்டி சண்டி ஹோமம் சொன்னீங்கன்னா அந்த சண்டி அம்மலையில இருப்பாங்க. நவாட்சரியும் பேரு. ஸோ வழிபாடு பண்ணும்போது மட்டும் தான் திறக்கணும், மற்ற நேரம் மூடி வைக்கணும். வேண்டு நம்ம வரம் கேட்கும்போது அதிகமாக தான் கேட்கணும், எந்த சூழ்நிலையும் கம்மியாக கேட்கக்கூடாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜுவல் பாக்ஸ், ஜுவல் பாக்ஸ்ல நம்ம கிட்ட எக்கச்சக்க டைப்ஸ் ஆஃப் ஜுவல் பாக்ஸ் இருக்கு. ஸோ நகையை வச்சுட்டோம், அந்த நகையை மீட்க முடியல, இல்ல நமக்கு வந்து நகை சேரல, பணம் சேரல அப்படின்னோம்னா இந்த பொருட்களை வச்சு நம்ம வந்து வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரோஸ் வுட்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடம்ப மரம், இந்த மாதிரி வச்சுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப இதுவா இருக்கும். பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும். பாருங்க, இது பாருங்க கேஷ் பாக்ஸ். ஸோ நல்லாவே இருக்கும், நல்லாவே இருக்கும் பாத்தீங்கன்னா. ஸோ நல்லா ஆழமா அகலமா நல்லா இது போடுற மாதிரியே இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கப்பு சாம்பிராணி வைக்கிறதுக்கு இந்த கப்பு சாம்பிராணி இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அதே போல இந்த ஜுவல் குட்டி ஜுவல் வைக்கணும்னா அந்த குட்டி ஜுவல் பாக்ஸ் வைக்கிறதுக்கு இதுக்கு, டீ குடிக்கிறதுக்கு கப்பு வேணும்னாலும் இருக்கு. இந்த மாதிரி பென் ஸ்டாண்டும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. விசிட்டிங் கார்டு வைக்கக்கூடிய இந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எள்ளி அழகான பொருட்கள் Srishti Oliயில கொட்டி கிடக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வேப்ப மரத்திலான உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அன்னபூர்ணி கரண்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னத்துக்கு குறையில்லாத வாழ்க்கை இதுல கிடைக்கும். அதே மாதிரி வேப்ப மரத்துலயும் பண்ண கரண்டியும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா மர வேப்ப மரம் நீங்க வுட்லேயே போட்டிருப்பாங்க. ஸோ சாப்பாடுல நம்ம வந்து துவர்ப்பு சுவையும் அதுக்கப்புறம் கசப்பு சுவையும் வந்து நம்ம சேர்க்க மாட்டோம். இல்லை சுட சுட சாப்பாடு எடுக்கும்போது அந்த துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் லைட்டா சேர்ந்துரும். அதனால நமக்கு அந்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி எல்லா போட்டோ பிரேம்ஸும் பாத்தீங்கன்னா யூனிக்கான போட்டோ பிரேம்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ் வச்ச போட்டோ பிரேம்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கும். அதே மாதிரி விளக்கேத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்ட மாதிரி விளக்கேத்துற அந்த பேட்டர்ன் இருக்கு. இந்த மாதிரி கப்பு சாமான் வைக்கிற பேட்டர்ன் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த விளக்கை இந்த இது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எல்லாமே நம்ம கிட்ட நிறையவே இருக்கு நம்ம Srishti Oliயில. அதே மாதிரி இப்போ தை அமாவாசை வரப்பொழுது, ஸோ ஒவ்வொரு அமாவாசைக்கும் தீபம் ஏத்துறதுக்காக பித்ரு தீபம் இந்த இந்த உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் டைம், இந்த இந்த ஹிஸ்டரியிலேயே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மட்டும் தான் பித்ரு தீபம் பண்ணியிருக்கோம். பித்ருக்கான எந்திரம் பண்ணியிருக்கோம். நாற்பத்தோரு தலைமுறைக்கு எந்திரம் இதுலதான் இருக்கு. ஆவுடை தீபம் சொல்லுவாங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோட சங்கு சக்கர நாமம் இந்த விளக்கு வரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மந்திரம் கொடுத்துருவோம். இது எப்படி ஏற்றணுன்ற ப்ரொசீஜர் கொடுத்துருவோம். இறந்தவங்களோட ஆசீர்வாதம் அனுகிரகமும் இதுல முழுமையா கிடைச்சிரும். ஸோ அதே போல பாத்தீங்கன்னா எல்லா விதமான காமாட்சம்மன் விளக்குகள் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகனுக்கான ஆறு தீபம், இந்த வேல் வச்சு ஆறு தீபம். இப்ப தைப்பூசம்லாம் வருது, இந்த தைப்பூசத்துக்கான ஆறு தீபம்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆந்த தீபம் வந்து நம்ம தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா மகாலட்சுமியோட வாகனம் வந்து ஆந்த இரவுல விழிக்கும், பகல்ல உறங்கும். பாத்தீங்கன்னா நான் ஆந்த மோதிரம் கூட போட்டிருக்கேன். இங்க நம்ம கிட்ட ஆந்த மோதிரம் கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரி விளக்கேற்றும் போது பசங்களுக்கு வந்து நல்ல ஞானம், கல்வி வளம் எல்லாமே கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மேரு தீபம், அதாவது ஸ்ரீ சக்கரத்தோட திருடி படிமம் தான் மேரு. அந்த மேருல வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க மொத்த தெய்வமும் இருக்கதா இதுக்கும். அதுல தீப வழிபாடா நம்ம பண்ணும்பொழுது இறைவன் ஒளி சுரூபம் தான். ஸோ இந்த மாதிரி வழக்குகள்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கோம். நமக்கு கோவில் இருக்கறனால எல்லாமே முறைப்படி பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ நல்ல மாற்றம் இருக்கும். இந்த தை அமாவாசையில மிஸ் பண்ணாத ஒரு தீபம் இது. தை பூசத்துக்கு மிஸ் பண்ணாத தீபம் வந்து விளக்கு. ஸோ இதெல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி தாமரை தீபம், நிறைய அடுக்குகள் தீபங்கள் நிறைய இருக்கும். ஸோ வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. மயில் தீபம் இது வரையும் பாத்தீங்கன்னா மயில் தீபம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினோட நின்றுச்சு, அதுக்கப்புறம் வரல. ஸோ இப்போ நம்ம கிட்ட நிறைய அவைலபிள். இந்த மாதிரி மயில் தீபம் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நல்ல பெரிய பெரிய சைஸ்லயும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ எல்லா விதமான தீபங்கள், சங்கு சக்கரம், எல்லா தீபங்கள், எல்லா தெய்வத்தை வச்ச தீபங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ தாமரை தீபம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா தாமரை இலையிலே தீபம் இருக்கும். ஸோ நம்ம அழகா இதுல விளக்கேத்தலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மாற்ற டைப்பும் இருக்கு. இப்படி வேணும்னாலும் மாட்டியும் நம்ம வந்து வைக்கலாம். ஸோ பாக்குறதுக்கு அழகா இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூறு ரூபாய். எல்லாமே கம்மி பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியான பொருள், ஒவ்வொன்றுமே பூஜை பண்ணதா இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா தாமரை இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா விளக்கு மேல இருக்கிற மாதிரி அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸான தீபங்கள் இருக்கும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த யானை விக்கிரகங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பிராஸ் இது மார்பிள்ல பண்ண யானை விக்கிரகம். ஸோ இந்த யானை விக்கிரகத்தோட ப்ரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ பேரே உங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். இதுலேயே சின்னது வேணா சின்னதா இருக்கு. வாஸ்து குறைபாடுகளை போக வாஸ்து அரணா மீன் இருக்கு நம்ம கிட்ட. அதே மாதிரி வாஸ்து குறைய போகிறதுக்கு குதிரை இருக்கு. ஸோ எப்பேற்பட்ட வாஸ்து குறையும் வந்து சரி பண்ணிடும். அதே மாதிரி பசு கோமாத பசுவும் கண்ணுக்குட்டியுமா இருக்கிற மாதிரியும் இருக்கு. ஸோ கிருஷ்ணர் விக்கிரகம், இந்த மாதிரி எல்லா பொருளுமே முறையா பூஜை பண்ணது இருக்கு. ஸோ யானை குட்டியோட இருக்கிற மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிறவங்க நம்ம கூட ஒற்றுமையா நம்மளோட இதுவா இருக்கிறதுக்காக யானை குட்டியோட இருக்க மாதிரியும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே போல இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபென்ஷ்வின்னு சொல்லுவாங்க, வாஸ்து ரிலேட்டடான எல்லா விதமான ஐட்டம்ஸும் இங்க அவைலபிள் உண்டு. ஸோ எல்லாமே முறையா பூஜை பண்ண எல்லாமே இருக்கும். ஸோ தாராதேவிலேருந்து எல்லா ஐட்டம்ஸும் இந்த இடத்துல அவைலபிள் இருக்கும். அதே போல நாரியல் கணேஷ், எங்கேயுமே தேங்காயில விநாயகர் பார்க்கவே முடியாது. விநாயகருக்கு ஒரு சூரத்தேங்காய் உடைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த சூரத்தேங்கான்னு சொல்லக்கூடிய அந்த தேங்காயிலையும் விநாயகர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது கம்மி பட்ஜெட்ல இருக்கிறது. அதே போல இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பீங்கான் ஐட்டம்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் விக்கிரகத்துல இருந்து எல்லா விக்கிரகமும் பீங்கான் ஐட்டம்ஸ்ல ஃபுல்லாவே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நம்ம வீடை ரொம்ப அழகா வைக்கிறதுக்கு அழகான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கிறோம். ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் நல்லாவே இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆந்தைக்குன்னு ஒரு தனி செக்ஷனே கொடுத்துருக்கோம் பாருங்க. முழுக்க முழுக்க ஆந்தை தான் இருக்கும். எதனாலனா ஆந்தை வந்து லக்ஷ்மியோட கடாட்சம் மட்டும் இல்லாம ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது அந்த ஆந்தை விக்கிரகம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வளமா இருக்கிறதுக்கு ஒட்டகம் அந்த இதெல்லாமே இருக்கும். லாஃபிங் மேன், லாஃபிங் புத்தா, அது மாதிரி எலிஃபண்ட் வந்து பாத்தீங்கன்னா துதிக்கை தூக்கி அந்த செல்வத்தை கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இதுல நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பூஜை பண்ண அரணால இருந்து எல்லாமே சின்னது இது பாருங்க. சிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய சைஸ்ல அழகா இருக்கும். விநாயகர்லாம் நத்தரம் மாற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே இருக்கும். வால் கிளாக்ஸ் எல்லாமே எல்லாமே மேல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா வால் கிளாக்ஸ் எல்லாமே யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கிறதெல்லாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபவுண்டன், இந்த மாதிரி ஃபவுண்டன் வந்து நீர் கொட்டுற மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா தாம் இந்த தாமரை இலையில இருந்து தண்ணீர் கொட்டுற மாதிரி இந்த மாதிரி லைட்டு ஃபார்மேட்லயே இருக்கு. ஸோ கற்பக விருட்சம், இந்த மாதிரி கற்பக விருட்சமும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. துளசி இந்த இதுவும் அவைலபிள் இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க செவன் மெட்டல் சொல்லுவாங்க, ஏழு மெட்டல்ல பண்ணது. தாராதேவியில எல்லாருமே சின்ன சைஸ் கேட்டிருந்தாங்க. இப்பெல்லாம் நம்ம கிட்ட எல்லாமே சின்ன சைஸ்லயே அவைலபிள் இருக்கு. ஆறு எட்நூத்தி ஐம்பது ரூபா தான் வருது. இதோட பிரைஸ் எட்நூத்தி ஐம்பது ரூபா தான் வருது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் லாக் இருக்கிற மாதிரி ஒரு குங்குமச்சிமிழ் மாதிரி பேட்டர்ன் இது. ஸோ மயில் இருக்கும். அந்த மயிலை வந்து நம்ம சுத்திட்டோம்னா நம்ம ஓப்பன் பண்ணலாம் இதை. இந்த இதுல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து நம்ம பொருட்கள் வந்து அழகா வச்சுக்கலாம். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அது பாக்குறதுக்கு அற்புதமா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பழங்காலத்துல இருக்கிற மெத்தட் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபா தான் வரும். அதே மாதிரி சின்ன சின்ன விக்கிரகங்கள்ல இருந்து பெரிய விக்கிரகங்கள் வரை எல்லா விக்கிரகங்களும் முறையா பூஜை பண்ண ஒவ்வொரு ஐட்டம்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இதுல வந்தீங்கன்னா அன்னம் அன்னம் வந்து பேரா இருக்கும், மேல் ஃபீமேல் அந்த மாதிரி பேரா இருக்கக்கூடிய தன்மையில இருக்கு. அதே மாதிரி படியில இருந்து எல்லா விதமான சுவாமி ஐட்டம்ஸ் எல்லா ஐட்டம்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா யோகேஸ்வரர் செவன் மெட்டல்ல யோகங்கள் அளிக்கக்கூடிய யோகேஸ்வரர்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இங்க தாராதேவி, தாரால வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேட்டர்ன்லயும் தாராதேவி இருக்காங்க. விநாயகர்ல எல்லா விதமான விநாயகரும் இருப்பாங்க. பெருமாள எல்லா விதமான பெருமாளும் இருப்பாங்க. இதுல சிவபெருமாள்லாம் நர்த்தனம்ல எல்லா விதமான நர்த்தனமும் இருக்கும். ஸோ நம்ம கிட்ட பிராஸ்ல இருந்து அதே மாதிரி சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இது ஆர்த்தி காட்டும் பொழுது இந்த இதுல காட்டுவாங்க, வெஞ்சாமரத்துக்கு அப்புறம் அந்த செட்டு காட்டுவாங்க, அதெல்லாம் இருக்கும். முருகரோட விக்கிரகங்கள் ஸ்டாண்ட்ல இருந்து வேல்ல இருந்து எல்லாமே அவைலபிள் இருக்கும்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் விக்கிரகம், ஐம்பொன் விக்கிரகம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன்ல வச்சோம்னா ரிஸ்க் ஆயிடும். அதனால ஐம்பொன் விக்கிரகம் எல்லாமே சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கும். இதுல வந்து குபேர பானைன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் ரிக்குவயர்மெண்ட்ல கேட்டனால குபேர பானையை வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆன்டிக்கா அழகா இருக்கும். எல்லாமே கோரல் டர்காய்ஸ் இதெல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம், ரிட்டன் கிஃப்ட் மாதிரி நம்ம கொடுக்கறதுக்காக நம்ம பண்ணது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அழகா எல்லாருக்குமே ரிட்டன் கிஃப்டா கொடுக்கலாம். ரொம்ப யூனிக்கா இருக்கும் இதெல்லாம். இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. டாட்டாய்ஸ்ல எல்லாமே இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விளக்குகள், சாமிக்கு இது பண்றக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த திபேத்தியன் இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரோல் பண்ணுவாங்க, இது சுத்துவாங்க. ஸோ இதுல வந்து மந்திர எழுத்துக்கள் எழுதி அம்பாலோட மந்திரத்தை கொடுத்துருவோம். ஸோ நீங்க ரொட்டேட் பண்ணா போதும், உங்களோட விருப்பங்கள் உடனுக்குடனே நடக்கும். ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்ல நிறைய பொருட்கள் வந்து சிருஷ்டி ஒளியில கொட்டி கிடக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நின்ற இடத்துல இருந்து இல்ல மந்திரம் எழுதி இப்படி சுத்துற பேட்டர்ன் இது. ஸோ இதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த பொற்கொடம் வந்து நான் அங்க காட்டிக்கிறேன் இல்லைங்களா, அந்த பொற்கொடம் வந்து இங்க நிறையவே இருக்கு. ஸோ இந்த பொற்கொடம் வந்து மகாலட்சுமியோட அனுகிரகத்தை முழுமையா பெற்று தரக்கூடிய வெள்ளிக்கிழமையில சுக்கிர உரையில எழுத்தினா போதும். இதே மாதிரி ரிட்டன் கிஃப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நூறு அபோவ் ஹண்ட்ரட்ல இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ பிளேட்ல எல்லா விதமான பிளேட் ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ரிட்டன் கிஃப்டா நம்ம கொடுக்கணும்னா குங்குமச்சிமிழ் மாதிரி வச்ச மாதிரி இதுல வந்து சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம ரிட்டன் கிஃப்டா கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி பட்ஜெட்ல எழுநூத்தம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லா விதமான பொருட்களும் இதுல இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து லேம்ப், இந்த இந்த லேம்ப் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி தட்டு ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் உண்டு. எல்லாமே யூனிக்கா இருக்கும். திபேட்டன் ஐட்டம்ஸ் இது எல்லாமே இருக்கும். ஸோ வீட்டில் வந்து நம்ம கைப்பிடி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த கைப்பிடி கூட நம்ம கிட்ட வந்து இருக்கு பிராஸ்ல. ஸோ எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸா இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இந்த கைப்பிடிகள் வந்து விநாயகரோட ஃபேஸ்ல, ஸோ இந்த மாதிரி கைப்பிடிகள்லாம் விநாயகரோட ஃபேஸ்ல இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா விக்கிரகங்கள்ல இந்த மாதிரி சுவாமி விக்கிரகங்கள், இப்போ வராகி தேவி வேணுன்றவங்க இந்த மாதிரி வராகி தேவி செவுத்துல ஹேங் பண்ற மாதிரி மாட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அம்பாலோட முகம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி அம்பாலோட முகமும் சின்ன வடிவத்துல இப்படி இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து குங்குமம் அந்த விஷயங்கள் போட்டு வைக்கிற ஒரு கண்டெய்னர் இந்த மாதிரி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ ஆரத்தி காட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா ஆரத்தி செட்டு வந்து நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. சின்னதா பெருசா இந்த மாதிரி நெய் தீபம் காட்டுற ஆரத்தி பாத்தீங்கன்னா மீன் வடிவத்துல இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட நிறையவே அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விளக்குகள், அந்த வந்து மயில் விளக்குகள் சொல்லுவாங்க, அது இருக்கும். பெல்லுல எல்லா டைப் ஆஃப் பெல்லுமும் இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கருடன் இருப்பாரு, லீஃப் இருக்கும். ஸோ நந்தி வச்ச மாதிரி, ஓம் வச்ச மாதிரி, திரிசூலம் வச்ச மாதிரி, இந்த நார்மலா நம்ம எப்பயுமே ரெகுலரா கிடைக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பெல்லுன்னு சொல்லுவாங்க, நம்மளோட வஜ்ராயுத பெல்லுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப யூனிக்கா இருக்கும், சவுண்டும் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெல்லாம் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி தீபங்கள்ல எல்லா விதமான தீபங்களும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ கம்மி பட்ஜெட்ல எல்லா தீபமும் அவைலபிள் இருக்கு. ஸோ டோட்டலாவே நம்ம கிட்ட எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஸ்டோன் ஐட்டம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இந்த ஊதுபத்தி வைக்கிறது, கப்பு சாம்பிராணி வைக்கிறது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
சாண்டிங் பாக்ஸ், இந்த மாதிரி சாண்டிங் பாக்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ், பெரிய பெரிய வால் கிளாக்ஸ், இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னாலும் இல்ல சாமிக்கு வேண்டிய பொருட்கள் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிங் பவுல் சொல்லுவாங்க. இப்படி தட்டிட்டு நம்ம சுத்துறோம்னா ஓம் அப்படின்ற சத்தம் வந்து வெளியே வரும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட உடம்புல இருந்து பாசிட்டிவ் வைப்ஸ், நெகட்டிவ் வைப்ஸ் இதெல்லாம் ஏற்றக்கூடிய நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சிருஷ்டி ஒளியில் அவைலபிள் இருக்கு. ஸோ ஃப்ரேம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தாஞ்சூர் பெயிண்டிங்ஸ்ல இருந்து நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான பெயிண்டிங்ஸ் எதுவும் இருக்கு. கேன்வாஸ் பெயிண்டிங் எல்லாமே இருக்கு. எந்திராஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் விக்கிரகம், ஐம்பொன் எந்திரத்துல வந்து தங்கம் முலாம் பூசினது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி முலாம் பூசினது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கு ஏற்ற எந்திரங்களும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ கிஃப்ட் ஐட்டம்ஸ்ல வெள்ளி ஐட்டம்ஸ் கொடுக்கணும்னா எல்லா வெள்ளி ஐட்டம்ஸும் அவைலபிள் இருக்கு. ஸோ நம்மளோட பிரச்சனையை தீர்க்கறதுக்கு எல்லா விதமான பொருட்களுமே இங்க அவைலபிள் இருக்கு. அவங்களோட பிரச்சனை என்னன்னு சொன்னா போதும், ஃபேஸ் ரீடிங் மூலியமா அவங்களோட பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழிகளை நாங்களே சொல்லுவோம். ஸோ ஃபேஸ் ரீடிங் வாங்கணும்னா ஐநூறு ரூபாய் வரும். ஸோ அவங்களோட பிரச்சனைக்கான தீர்வு இங்க முழுமையாக கிடைச்சிடும். நம்ம சிருஷ்டியோட ஸ்பெஷலே வந்து அத்தி மரம். எப்படி வந்து சொரக்கா உண்டியலோ அதுக்கு அடுத்தது வந்து அத்தி மரம் தான். ஸோ அத்தி மரத்துல எல்லா விதமான எந்திரங்களும் நம்ம பண்ணியிருக்கோம் பேஸா. ஸோ வேணுன்றவங்க இந்த இந்த எந்திரத்துல அவங்களோட பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அழகா வீட்டுல. இதுக்கு மேல அவங்களோட காமாட்சி அம்மன் விளக்கோ குத்து விளக்கோ எந்த விளக்கு வேணாலும் வச்சு அவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே அத்தி மரத்துல பண்ணியிருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா பெருமாளோட சுதர்சன சக்கரம், பெருமாளோட சங்கு சக்கரம், இந்த மாதிரி எல்லா விதமான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து மாட்டினா போதும். ஸோ நம்ம வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய சின்னங்கள், எந்திரங்கள் எல்லாமே சின்ன சின்ன வடிவங்களை நம்மளோட இது இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா குபேர பானை, வீட்டுல வந்து குபேர பூஜை பண்றதுக்கு இந்த குபேர பானை வச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் வுட், ரோஸ் வுட்ல வந்து பாத்தீங்கன்னா அது ஐஸ்வர்ய கோலங்கள் பத்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனவிருக்ஷா பெட்டி இது. ஸோ நம்ம வீட்டுல வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தனவிருக்ஷா பெட்டி அவைலபிள் இருக்கு. ஸோ எந்த இதுல பாத்தீங்கன்னா சித்தர் முறையில பூஜை பண்ண ஸ்படிகலிங்கம், ஸ்படிக மேற்படிக பாதம் இதெல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ வேணுன்றவங்க இதை கேட்கும் பொழுது அதுக்கான ப்ரொசீஜர், அதுக்கான விஷயங்கள் சொல்லலாம். சங்க ஐட்டம்ஸ்ல வலம்புரி சங்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அவைலபிள் இருக்கு. சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸோ கிறிஸ்டல்ல வந்து பாத்தீங்கன்னா இமாலயன் கிறிஸ்டல் லேம்ப்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இமாலயன் கிறிஸ்டல் லேம்ப் ஒருத்தவங்க வீட்டுல வந்துருச்சுன்னா தடை இல்லாத வாழ்க்கை, பெயர், புகழ், அந்தஸ்து, எந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ஸ் இருந்தாலும் ரிமூவ் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த கிறிஸ்டல் லேம்புக்கு உண்டு. அது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஐட்டம்ஸ்ல எல்லா ஸ்டோன்ஸுக்குமே கேரட் ரேட்ல நம்ம எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம் வித் சர்டிஃபிகேட்டோட. ஸோ கம்மி ரேட்ல தான் இருக்கு எல்லா ஸ்டோன்ஸுமே, எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ். அதே மாதிரி பிராஸ்லைட்ல, மாலையில, வெள்ளியில கட்டினது, அந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களுமே சிருஷ்டி வழியில அவைலபிள் உண்டு. ஸோ இப்போ ஸ்படிகத்துல இருந்து எல்லா பொருளுமே பார்க்கலாம். ருத்ராட்சம்லாம் ஆஃபர் பிரைஸ்ல ஒரு முகம் ருத்ராட்சம் ஆயிரத்தி எட்நூறுவா, ரெண்டு முகத்துல இருந்து பத்து முகம் வரைக்கும் முந்நூறு ரூபாய், பதினோரு முகம் நானூறு ரூபாயில இருந்து அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பிரைஸ்ல இருக்கு. கடம மரம், என்ன இந்த கருங்காலி மரம், அதுக்கப்புறம் ருத்ராட்சம், எல்லா விதமான ஸ்டோன்ஸும் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த தென்னங்குருத்துன்னு சொல்லுவாங்க, தென்னம்பாளையம்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே நம்ம வந்து இந்த ஒயர்ல பின்னி வச்சிருக்கோம், அதெல்லாமே அவைலபிள் இருக்கு. ஸ்டோன் ட்ரீ எல்லா விதமான இதுக்கெல்லாம் பேர் வந்து கற்பக விருட்சம் பேரு, கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. மல்டி ஸ்டோன் ட்ரீ, சிட்ரின்னு, அந்த மாதிரி எல்லா விதமான ஸ்டோன்ஸ்லயும் இது வந்து அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ், இது வந்து பாத்தீங்கன்னா கிரீன் ஜாஸ்பர் சொல்லுவாங்க. அந்த கிரீன் ஜாஸ்பர் கிளாஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. டம்ளர்லேயே நம்ம இதுல இருந்து மாற்ற கொடுக்கலாம். அதே மாதிரி எல்லா விதமான கிறிஸ்டல்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா நவ பிரமிடுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா யூனிக்கான ஐட்டம். இதுல இவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் மேன் சொல்லுவாங்க. ஸோ இந்த கற்களெல்லாம் கண்டுபிடிச்சது அவர் தான். ஸோ இந்த மாதிரி உலகம் சுத்தக்கூடிய இந்த மாதிரி ப்ராடக்ட்டும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அந்த காலத்துல இந்த இந்த கிராமோஃபோன் சொல்லுவாங்க, அதுவுமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா சார்ஜ் போட்டு யூஸ் பண்ற மாதிரி அவைலபிள் இருக்கு. சங்கு வளையல் ஒரு பெண்ணோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பெயர் புகழ் அந்தஸ்து செல்வ செல்வாக்கு ரோகமில்லாத வாழ்க்கை, கெடுபுத்தி கெடியனத்தோட யாரும் நெருங்க முடியாது. மாதத்துல மூணு நாள் ஒதுங்கும் போது அம்பாலே பாதுகாப்பாளர்கள் வரக்கூடிய சங்க வளையல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. தனவிருட்சா பெட்டியிலே இதுவும் வந்து பாத்தீங்கன்னா குபேர பெட்டி. இதுல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சில்வர்ல பண்ண பொருட்களால நிறைஞ்சிருக்கும். இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பொருட்கள்ல இந்த தீபத்துல ஸ்பெஷல் தீபம் வந்து பாத்தீங்கன்னா பித்ரு தீபம் தான். இந்த பித்ரு தீபம் வந்து நாற்பத்தோரு தலைமுறைக்கு முதல் முதல் உலகத்திலேயே நம்ம மட்டும் தான் எந்திரம் பண்ணியிருக்கோம். தில ஹோமம், தில தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம், இந்த மாதிரி தர்ப்பணங்களை தான் பண்ணியிருப்போம். ஆனா வந்து தீபத்துல நம்ம முதல் தடவை எந்திரமா பண்ணி நம்ம தீபம் கொடுத்துருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இதுல இருக்கிற மாதிரி இல்ல சிவனுக்கு பெருமாளுக்குரிய சங்கு சக்கரம் வச்சு விளக்கேற்றணும், வாழைத்தண்டு திரி போட்டு தான் விளக்கேற்றணும். இதை எப்படி விளக்கேற்றணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது வேணுன்றவங்களுக்கு நாங்க கண்டிப்பா சொல்லிக் கொடுப்போம். தை அமாவாசைக்கு ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான தீபம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஏற்றும் போது பித்திருக்களோட ஆசீர்வாதம், பித்ரு சாபம், பித்ரு தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜோடியா பேரா இருக்கக்கூடிய தீபங்கள் நல்லா கம்மி பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி முப்பது ரூபா தான் வரும். ஸோ நல்ல அற்புதமான நல்ல ஆழம் கொண்ட ஒரு தீபம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம தீபம் சொல்லுவாங்க. ஆத்ம தீபத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குங்குமம் இது சிமெண்ட் மாதிரி வரும். ஸோ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ரூபா தான் வரும். ரெண்டு தீபமா ஏத்தலாம். இப்போ பாத்தீங்கன்னா சங்கு சக்கர தீபம் பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கு சக்கரம்ன்றது ரெண்டு பக்கம் அவர் வச்சிருப்பாரு. ஸோ சுதர்சன சக்கரம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த சங்கு சக்கரம் வந்து பெருமாளுக்குரியது. இந்த மாதிரி பேரா இருக்கக்கூடிய இந்த தீபத்தோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் தான் வரும். ஸோ குத்து விளக்குல எல்லாருமே எங்க வீட்டுல சின்னதா வேணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி சின்னதா இருக்கக்கூடிய குத்து விளக்கு நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பது ரூபா. ரெண்டு விளக்கு ஐநூத்தி நாற்பது ரூபா தான் வருது. ஸோ ஆத்ம தீபத்துல வந்து பாத்தீங்கன்னா லோட்டஸ் டைப்ல உங்களுக்கு வந்து சின்னதா இருக்கக்கூடிய பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற தீபம் வந்து நானூறு ரூபா வருது பேர். அப்போ ஒரு ஒரு விளக்கு வந்து இரநூறுபா பட்ஜெட்ல உங்களுக்கு அழகா சின்னதாவே இருக்கு, காம்பாக்டா. ஸோ இந்த தாமரை இதுல வந்து வரக்கூடிய அந்த ஆத்ம தீபம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்டுகளோட இருக்கிற மாதிரி நானூத்தி தொண்ணூறு ரூபா தான் வருது பேரு. ஸோ இந்த மாதிரி நிறைய தீபங்கள் இருக்கு. ஸோ வீடியோல எல்லாத்தையுமே முழுமையா நம்மளால காட்ட முடியாதுன்றனால சில பொருட்களை மட்டும் நம்ம காட்டியிருக்கோம். வேணுன்றவங்க நீங்க வாட்ஸ்அப்ல கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வாட்ஸ்அப்ல உங்களோட பிரச்சனை என்னன்னு கே சொல்லுங்க. ஸோ நான் வந்து ஃபேஸ் ரீடிங் அப்படின்றத ஒன்று பாக்குறேன். ஸோ இந்த ஃபேஸ் ரீடிங் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க முக அங்க லட்சணங்களுக்கு வச்சு உங்களோட ஜாதக கட்டங்களுக்கு ஏற்ப நியூமராலஜி பிரகாரம் உங்க பிரச்சனைக்கு கர்ணம் தப்பினா மரணம்னு சொல்லுவாங்க. அந்த கர்ணம் என்ன, அதுக்கான விலங்கு என்ன வரும், அதுக்கான தெய்வம் யாரு, உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் யாரு, உங்களோட அதிர்ஷ்ட தெய்வம் எந்த இடத்துல இருக்கு, உங்களோட விருட்சம் என்ன, உங்களோட பட்சி என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு எது செஞ்சா சரியாகும் அப்படிலாம். இப்போ நடந்ததை சொல்றதுக்கும் நடந்து முடிஞ்சதை சொல்றதும் ஒரு பிரயோஜனமே இல்லை. இந்த தசாபுதியில உங்க வாழ்க்கை மாறும், இந்த தசாபுதி வந்தா நீங்க கஷ்டப்படுவீங்க, இந்த மாதிரி விஷயங்களை சிறு சில குறிப்புகளா உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே போல இந்த கலர் நீங்க யூஸ் பண்ணா இந்த நம்பர் உங்களுக்கு லக்கி நம்பர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்க சொல்லிடுவோம். உங்க ஜாதக கட்டத்துல இதனாலதான் உங்களுக்கு கஷ்டம் வருது, அதெல்லாமே ஸ்பெசிஃபிக்கா கணிச்சு சொல்லுவோம். ஸோ இது வேணுன்றவங்க ஒரு நபருக்கு ஐநூறு ரூபாய் வந்து தட்சணை வாங்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க நீங்க அதை கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். ஸோ உங்க பிரச்சனைக்கான தீர்வு முழுமையாவே Srishti Oliயில இருந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம வீட்டை எப்பயுமே அலங்காரமா வச்சுக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். அதுவும் நம்ம பசங்க படிக்கிற என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா நல்லாவே இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆந்தை வந்து மகாலட்சுமியோட வாகனம் சொன்ன இரவுல விழிக்கும் பகல்ல உறங்க சொன்ன அந்த ஆந்தை இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவர் வாஷ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ எதனாலனா இந்த ஆந்தை கண்ணு தொடர்ந்து பார்க்கறதுனால மறதி வராது, படிச்சது வந்து பசங்க மறக்காதனால தானே பிரச்சனை ஆகுது. ஸோ இது பார்க்கறதுக்கு ஒரு ஃபிளவர் மாதிரி இருக்கும். ஸோ மற்றவங்களுக்கும் அந்த சந்தேகம் வராது. ஸோ நம்ம வீட்டில் வைக்கிறதுனால திருஷ்டி தோஷங்கள் போகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வாசனை திரவியங்களை கொஞ்சம் போட்டு வச்சிருந்தோம்னா நல்ல நறுமணம் இருக்கும், நல்ல வைப்ரேஷன் இருக்கும். வேணுன்றவங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஷியாமலா நவராத்திரி அப்படின்றது வருது. நம்ம தை மாதத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஷியாமலா நவராத்திரி. நவராத்திரியில மொத்தம் நமக்கு தெரிஞ்சது ஒன்பது நாள் தான். ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா ஷியாமலா நவராத்திரி, வராகி நவராத்திரி, அப்புறம் நவராத்திரின்னு ஒண்ணு வரும். மொத்தம் மூணு வாட்டி வரும் வருஷத்துல. ஸோ இந்த ஷியாமலா நவராத்திரின்றது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ராஜ மாதங்கிக்கு. அந்த ராஜ மாதங்கிக்குரிய எந்திரம் வந்து நம்ம அத்தி மரத்துல வச்சு பண்ணியிருக்கோம். ரொம்ப வீரியமா இருக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனையா இருந்தா அந்த கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய எந்திரத்தை அத்தி மரத்துல பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரோகம் இல்லாத வாழ்க்கை, அது பாத்தீங்கன்னா இதான் ஷாமலா நவராத்திரிக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த எந்திரம் பாத்தீங்கன்னா தெரியும். அத்தி மரத்துல அழகா நம்ம வச்சு பண்ணியிருக்கோம். அதோட பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வருது. ஸோ உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மூவாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல உங்க வாழ்க்கையை என்டையரா மாற்றும். ஸோ இதுல விளக்கேற்றும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் கிடைச்சிடும். அதே போல பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து பாத்தீங்கன்னா வசியப்படுத்தக்கூடிய எந்திரம் இது. லக்ஷ்மி வசிய எந்திரம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அத்தி மரத்துல வச்சிருக்கோம். அத்தி மரம்ன்றது ஸ்டேபிள் க்ரோ கிடைக்கும். ஒரு அத்தி மரத்துல ஒரு பொருள் நம்ம வீட்டுக்கு வரதுனால நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆதி கணபதி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சக்தி தேவி, இந்த மாதிரி எல்லா விதமான எந்திரங்களும் நம்ம கிட்ட இருக்கு. ஒவ்வொன்றுமே நம்ம சித்தர் முறையில முறையா பூஜை பண்ணி வசியத்தன்மையை கொடுத்துக்கக்கூடிய எந்திரம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தைப்பூசம் வந்து அந்த தைப்பூசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகனோட எந்திரம் வந்து சரவணபவ எந்திரம் வந்து பாத்தீங்கன்னா சோ எதிரி இல்லாத வாழ்க்கை, ரோகம் இல்லாத வாழ்க்கை. இந்த தைப்பூசத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சரவணபவ எந்திரத்துக்கு மேல நீங்க முருகரோட விக்கிரகமோ இல்ல முருகரோட வேலோ இல்ல முருகர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வச்சு நீங்க பூஜை பண்ணும்போது நல்ல மாற்றம் இருக்குது. வராகி எந்திரம், வராகி தேவியோட அனுகிரகம் வந்து எதிரி இல்லாத வாழ்க்கை கிடக்கும். ஸோ திருமண தடையா இருந்தாலும் சரி, ரோகமா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பிரச்சனைக்கும் சரி, நமக்கு அத்தி மரத்துல முழுமையான எந்திரத்தின் வடிவுல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களை இது மேல வச்சு பூஜை பண்றதுனாலே வாழ்க்கையை மாற்றக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஸ்பெசிஃபிக்கா பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நூத்தி முப்பத்தெட்டு மூலிகை காம்போ சொன்னேன் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா அஞ்சு சாம்பிராணி, ஒரு ஆயில் பாட்டில், மூணு ஊதுபத்தி, இதுல ரெண்டு ஊதுபத்தி சாயிரா ஊதுபத்தி, இது மூணு ஊதுபத்தி வந்து அஞ்சு ஊதுபத்தி அஞ்சு சாம்பிராணி ஒரு ஆயில். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஒரு காம்போல கொடுக்குறோம். நாற்பத்தெட்டு நாள் இதை மட்டும் நீங்க பயன்படுத்தினா உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம வெளியில போறோம், நம்ம உடம்புல தேய்ச்சிக்கிட்டு போறதுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா தெய்வ வசிய குழம்பு இது ஐநூறு ரூபா பட்ஜெட் வரும். ராஜ வசிய குழம்பு இது ஆயிரம் ரூபாய் பட்ஜெட் வரும். ட்ரெஸ்ல அண்டர் ஆர்ம்ல பூசிட்டு போனா போதும், நம்ம போற விஷயம் நமக்கு சாதமா இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களா இருக்கட்டும், மாலைகளா இருக்கட்டும், அதை கிளென்ஸ் பண்றதுக்கு இறை அருள் பெற. அதே மாதிரி தசாங்கம், இது வந்து பஞ்சில நினைச்சு நாலு கார்னர் வைக்கும் பொழுது உங்களுக்கு இயற்கையான சில்னஸ் கிடைக்கும். இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா ராஜ வசிய குழம்பு, அதுல வந்து ஒரு காம்போவே இருக்கு. அஞ்சனம்ன்ற மையி, அதுக்கப்புறம் காரிய சித்தி யந்திரம், அதுக்கப்புறம் குழம்பு இருக்கும். ஸோ இதுல நீங்க பயனடைஞ்சிட்டு கூட இதுல டேரக்டா வாங்கிக்கலாம், இல்ல இதே வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ டெஸ்டிங்க்கு ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ராஜவசிய குழம்பு யூஸ் பண்ணிட்டு கூட நீங்க இது பண்ணிக்கலாம். நம்ம கடையில வந்து ரெகுலரா போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிரகலட்சுமி அஞ்சனம். ஸோ நம்ம வீட்டு வாசக்காலில் இதுல ஒரே ஒரு இது நம்ம இந்த மோதிர விரலால எடுத்து தேய்ச்சிட்டோம்னா அந்த லட்சுமி தேவி அங்கேயே வசியம் செய்ய ஆரம்பிச்சிருவா. இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சன மை, இதோ நம்ம குளிச்சுட்டு வந்து நம்ம உடம்புல தேய்ச்சிக்கலாம், நம்மளோட நெத்தியில வச்சுக்கலாம், நல்ல மாற்றம் இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சொரக்கா உண்டியல் காம்போ. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரைஸஸ் இருக்கு, வேரி ஆகும். So nine hundred, thousand five hundred, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் இந்த ரேஞ்சில் எடுக்கும் பொழுது, இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ரேஞ்சில் எடுக்கும்போது இந்த ஆயில் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். செல்வத்தை இருக்கின்ற கிளென்சிங் ஆயில். அதே மாதிரி நைன் ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் எடுக்கும் பொழுது இந்த ஆயில் வந்து நீங்கள் வாங்கணும். ஸோ எது வாங்கினாலும் டென் பர்சன்ட் இதில் வந்து டிஸ்கவுண்ட் வந்து நாங்கள் கொடுக்குறோம் இந்த காம்போ எடுக்கும் பொழுது. இப்போ Business அப்படின்னும் பொழுது இந்த பதிமூணு ஆயில் காம்போ வந்து Business கொடுக்குறோம். எல்லா விதமான இதுவும் இன்க்ளூடிங் நான் உள்பட இதுதான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பசங்க படிக்கிறதுக்கு, நான் பசங்க படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்தை விக்கிரகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க, மாணவர் திறமை படிச்சிட, புத்தி கூர்மை அதிகரிக்க, வெற்றி பெற, இந்த மாதிரி அஞ்சு நாலு ஆயில் பிளஸ் இந்த ஆந்தை விக்கிரகம். இதுல வந்து காம்போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் காம்போல இந்த டிஃப்யூசர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Srishti Oliயில இருக்கு. வேணுன்றவங்க உடனே நீங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை உங்களோட கஷ்டம் என்னன்றதை வாட்ஸ்அப்ல தெரிவிச்சிங்கன்னா அதுக்கேற்ற பொருளை நாங்கள் சஜஸ்ட் பண்ணோம். இல்லை நீங்க இதில் பார்த்ததுல உங்களுக்கு இதுதான் ஸ்பெசிஃபிக்காக பொருள் வேணும் அப்படின்றத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பலாம். இல்லைங்க எனக்கு தெரியல, எனக்கு இதுதான் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் ரீடிங்ல ஒரு ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி நீங்க பார்த்து அதுக்கான தீர்வுகளை முழுமையா நீங்க பாத்துக்கலாம். ஸோ வாஸ்து அப்படின்னும் பொழுது நிறைய பேர் பயப்படக்கூடிய ஒரு விஷயம், இதை அடிக்கணும் அதை அடிக்கணும் இதை மாத்தணும் அதை மாத்தணும்னு எதுவுமே பண்ண வேண்டாங்க. நம்ம Srishti Oliயில ரெண்டே ரெண்டு பொருள், ஒன்னு காளி பாதம், இன்னொன்னு வாஸ்து பிளேட். இந்த ரெண்டு பொருள் இருந்தா எப்பேற்பட்ட வாஸ்து குறையையும் நம்ம சரி பண்ணிடலாம். ஸோ அது எப்படின்ற ப்ரொசீஜர் Srishti Oliயில வரும்போது நாங்கள் சொல்லிடுவோம், பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பா சொல்லிடுவோம். அதே போல எல்லார் வீட்லயும் கிரகலட்சுமி அப்படின்ற கூடிய அம்பால வந்து வைப்பாங்க. ஆனா Srishti Oliயில கூட பாத்தீங்கன்னா இந்த காளி பாதம் தான் மேல வச்சிருக்க பாருங்க. ஸோ மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூஜை புனஸ்காரம் எதுவுமே பண்ண முடியல, ஒரு ஊதுபத்தி காட்ட முடியாது, ஒரு ஊது இது பூ போட முடியாது, ஒரு சந்தன குங்குமம் கூட நாங்க வச்சிடல. ஸோ இது என்னன்னா வரக்கூடியவங்களோட எண்ண அலைகளை மாத்தி கெடுக்கணும்னு வரவங்களை கூட கொடுக்கணுன்ற எண்ணம் மாத்தும். ஸோ ஒரே ஒரு பொருள், இந்த ஒரு பொருளாவது நீங்க Srishti Oliயில பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறுறதை நீங்க கண் கூட பார்க்கலாம். அதுக்கப்புறம் கூட நீங்க எல்லா பொருளும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இன்னுமே சொல்ல போயிட்டே போலாம், அந்த அளவுக்கு இங்க Srishti Oliயில பொருட்கள் கொட்டி கிடக்கு. வேணுன்றவங்க உங்க பிரச்சனை என்னன்றதா கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பர்ல தெரியப்படுத்துங்க. இல்ல இந்த பொருள் தான் வேணும்னு சொல்லுங்க. உங்களோட பிரச்சனைக்கு ஏற்ப பொருளை நாங்க சஜஸ்ட் பண்ணோம். வேணுன்றவங்க பேமெண்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா கொரியர் பண்ணுவோம். Within two two three working டேஸ்ல உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்.